போட்டுக்கோ. வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு புது வணிகத்துக்காக வேண்டி நிறைய தடவை அலைஞ்சிட்டு இருக்கோம். ஏற்கனவே இன்ட்ரோடக்ஷனில் சொன்ன மாதிரி தான் இந்த பொல்யூஷன்ஸ் கண்ட்ரோலை தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனமாக வட இந்தியர்கள் வந்து நிறைய டாமினேட் பண்ணி இதை ரகசியமாக வச்சுருந்த தொழிலை நம்ம தமிழர் ஒருத்தர், அதுலேயும் என்னுடைய நண்பர் திரு நாகராஜன் அவர்கள் வந்து இதனுடைய ப்ரொப்ரைட்டர் நாகா என்டர்பிரைசஸ்னு வச்சுருக்காரு. அவரை சந்திக்கிறோம். வணக்கம் சார். வணக்கம். வணக்கம். ஸோ நிறைய தொழில் நமக்கு வேணும். நம்மக்கிட்ட உள்ள பலம் வந்து ஏற்கனவே நான் நிறைய சொல்லிட்டு இருப்பேன். என்ன, நம்மக்கிட்ட உள்ள பலம் நமக்கு தெரியாது. அதே மாதிரி பல இடங்கள்லையும் சந்து பந்துகள்லையும் இருக்கக்கூடிய நமக்கு வந்து எல்லா பிஸ்னஸுமே ஈஸியான பிஸ்னஸ்ன்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் நம்ம ஒரு நண்பரை சந்திக்கும் போது வந்து கொடுத்தது தான் இந்த பொல்யூஷன்ஸ் சம்மந்தமான விஷயம். இந்த பொல்யூஷனை பற்றி நம்ம அவர் கூட இது கூட தொழில் வாய்ப்புகளை பற்றி நம்ம அவர் கூட ஒரு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் பேச போகிறோம் ஷார்ட்டாக. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு உள்ளது இப்போ தான் தெரியும் எனக்கு.
ம்.
ஸோ எங்கள் கேபிள் டிவி சமுதாயத்துக்காண்டி நான் நிறைய இதே மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நிறைய ஃபேக்ட்ரி விசிட் போட்டிருக்கோம். இன்றைக்கி தற்செயலாக உங்கள் கூட வந்துட்டோம். ஸோ that இப்போ என்ன கவர்மெண்ட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பொல்யூஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிக்கிறாங்க. டூ வே அது. ஏன்னு கேட்டால் இன்னும் வருங்காலத்தில் ஈவியை தான் கொண்டு வரணும்.
கண்டிப்பா.
ஈவி புரட்சி, சோலார் புரட்சியில் தான் இந்தியா நிற்கும். ஸோ அந்த நேச்சுரல் என்வாயர்மெண்ட் விஷயங்களில் கவனம் செலுத்தும் போது இந்த வண்டி எப்படி ஓய்க்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஒரு வண்டி வாகனம் அப்படின்னு சொன்னால் இது இத்தனை வருஷம் தான் ஓடலாம்னு உள்ளது விதிமுறை. ஆனால் இந்தியாவில் அரசு பஸ்ஸில் இருந்து எல்லாமே அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ பொல்யூஷன் இல்லாமல் போகும்போது அதுதான் வாயுமண்டலத்தில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி வளிமண்டல ஓட்டையை உருவாக்கி ஒசேன் மண்டல ஓட்டைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ பருவமழை தப்புறது, ஹீட் அதிகமாகிறது, புவி வெப்பமாயல், அதனால் நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா உலகளாவிய அளவில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த புதிய பொருளாதார திட்டத்துக்கு கீழே இதெல்லாம் ஒரு ஃபார்மல் ஆகிட்டு இப்படி தான் செய்யணும் உலகம்னு உள்ளதை வகுத்துருக்காங்க. அதில் ஒன்று தான் இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல்.
கண்டிப்பா.
வாகனங்கள்ல இருந்து வெளியேறக்கூடிய புகை, அதில் என்ன நச்சுத்தன்மை இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதை கண்ட்ரோல் பண்ணி அதை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினா தான் இனி வந்து வண்டி ஓட்ட முடியும். இதை கேரளாலெல்லாம் நான் போகும்போது ஒரு 5 இடத்துல பிடிச்சான்.
ம்.
இப்போ நான் போன வாரம் போயிட்டு வந்தேன் ஒரு ஃபேக்ட்ரிக்கு, அப்போ 4-5 இடத்துல இருந்து செக் பண்ணான். தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறவாக இருந்தாலும் இப்போ ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டிருக்காங்க. இது சம்பந்தமான ஒரு டீட்டெயிலை எங்கள் மக்களுக்கு கொடுத்துருக்கோம்.
அந்த பொல்யூஷன் அது ஒரு உலகளாவிய ஒரு பிரச்சனை. இப்போ வந்து இந்த பொல்யூஷனை எவ்வளோ தூரம் கம்மி பண்ண போகிறோன்னதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்டு நிறைய ஸ்கீம்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த பழைய வண்டியை அவங்க ஓரங்கிட்டதே இந்த பொல்யூஷன்னால தான் முக்கியமாக ஓரங்கிட்டாங்க. இருக்கக்கூடிய வண்டிகளும் பொல்யூஷன் ஜாஸ்தியாக வரக்கூடிய வண்டினால இந்த சுற்றுப்புறம் ரொம்ப சீர்கெடுதுனதுனால பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டு கம்பல்சரியாக எல்லா வெஹிக்கிளுக்கும் இருக்கணும் அப்படின்னதை கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. இப்போ லாஸ்ட் மந்த்லேருந்து என்னென்னா அந்த ஃபைனை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பொல்யூஷன் இல்லாத வண்டிக்கு ஒரு வண்டிக்கு 10,000 ரூபா ஃபைன் அப்படின்னதை சொல்லியிருக்காங்க. இது நிறைய வெஹிக்கிள் ஓனர்ஸுக்கு தெரியல.
இது எவ்வளோ ஒரு பொல்யூஷன் இல்லாமல் பிடிச்சானா 10,000 ரூபா ஃபைன்.
10,000 ரூபா ஃபைன்.
என்ன டூ வீலர்?
டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே 10,000 ரூபா ஃபைன் அவங்க போடுறதாட்டு ஏற்கனவே நிறைய இல்லாத வண்டிகளுக்கு 10,000 ரூபா ஃபைன் போட்டுட்ருக்காங்க.
இது நம்ம ஸ்டேட்டில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கேரளாவில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது பல வருஷமாட்டு. தமிழ்நாட்டில் இப்போ தான் கோர்ட் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாத வண்டியை நீங்கள் பறிமுதல் பண்ணணும், பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாத வண்டி தமிழ்நாட்டில் ஓடக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு சுப்ரீம் ஹைகோர்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இப்போ அரசு அதிகாரிகள் அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ ஏற்கனவே ஒரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா 4 சென்டர் 5 சென்டர் தான் இருக்கும். அது ஒரு நாளைக்கு அங்கே பக்கத்தில் உள்ள தமிழ்நாடு டோட்டலாக ஒட்டுமொத்தமாக ஒரு 540 சென்டர் இருக்கும்.
இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை சென்டர் இருக்கும்? இது யார் பெர்மிஷன்ஸ் கொடுக்கறது?
டிரான்ஸ்போர்ட் கமிஷனர், தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையர் அவங்க கொடுக்கக்கூடியது.
அதுக்கு நமக்கான நாகா இதுக்கு எப்படி அங்கீகாரம் வந்து?
இப்போ நம்ம நாகானது தமிழ்நாட்டுக்கு உள்ளாடி இந்த பொல்யூஷன் சென்டர் வச்சு கொடுக்கக்கூடிய பெர்மிஷன் இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனம் வேறு எதுவுமே இல்லை.
ம்.
என்னென்னா இதுக்கு முன்னாடி பொல்யூஷன் மிஷின் மேனுஃபேக்சர் எல்லாமே நார்த்தில் உள்ளவங்க இருந்தாங்க. நார்த்துலேருந்து இங்கே ஒரு டீலர் இருப்பாங்க. நம்ம இந்த பொல்யூஷன் மிஷின் இதே ஃபீல்டில் ஒரு 25 வருஷமாக இருக்கிறதுனால நம்ம எப்படி இந்த சென்டர் வச்சு கொடுக்கலாம், இந்த சென்டர்னால என்னென்ன பதிக்கவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, இதனால் கஸ்டமர் சைடு அந்த பொல்யூஷனை பற்றி ஒரு அவேர்னஸ் உண்டு பண்ணதுக்காக இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 3 சைஸ் விதமாக நன்மை. ஒன்று, நம்ம ஒருத்தங்க சென்டர் வைக்காங்கன்னா அவங்களுக்கு மந்த்லி மினிமம் ஒரு 50,000லேருந்து 1 லட்ச ரூபா அவங்களுக்கு லாபம் வரும். டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 5 லட்ச ரூபா தான் வரும்.
சார், நான் கேட்குறது இப்போ தமிழ்நாட்டில் நம்மளே மாதிரி வேறு யாருக்கு பெர்மிஷன்ஸ் இருக்குது?
பெர்மிஷன்ஸ் மீன்ஸ் நீங்கள் சொல்லக்கூடியது இதே போல் இந்த சென்டர் வச்சு கொடுக்கக்கூடிய பெர்மிஷன் தமிழ்நாட்டில் வேறு யாருமே வாங்கலை.
இந்த மாதிரி கொடுக்கலாம், வாங்கி கொடுக்கலாம், நம்ம மட்டும் தான் இருக்கு.
நம்ம பொல்யூஷன் மிஷின் மேனுஃபேக்சரர் நம்ம
ஆ. ம். மிஷின் ஆல்சோ நீங்கள் மிஷின் செய்கிறதுனால
இதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இதுக்கான ப்ரொசீஜர் என்ன? ஆக்சுவலாக வந்து ஒரு இதுக்கு இது ஒரு பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னா ப்ரொசீஜர்
ஏஆர்ஐ அப்ரூவல் உள்ளது இந்தியாவில் ஒரு 20 கம்பெனிக்கு மேல் ஏஆர்ஐ அப்ரூவல் உள்ள கம்பெனிஸ் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாம் நார்த்தில் தான் இருக்குது.
அந்த 20ல் நான் தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது?
தமிழ்நாட்டில் தற்சமயம் நம்ம மட்டும் இருக்கோம்.
வேறு ஒருத்தர் இல்லை.
ஆமாம், செம்சின்னக்கூடிய நேமில் நம்ம இருக்கோம். இப்போ நம்மக்கிட்டேயோ இல்லை செம்சி இப்போ நம்மக்கிட்டேயோ இல்லைன்னா நார்த்துலேருந்து ஒருத்தங்கக்கிட்டேயோ முதல்ல அவங்க நம்ம டீசல் வெஹிக்கிள் செக் பண்ணதுக்கு ஒரு மிஷின் இருக்குது, பெட்ரோல் வெஹிக்கிளும் கேஸ் வெஹிக்கிளும் செக் பண்ணதுக்கு இன்னொரு மிஷின் இருக்குது.
சென்சி, நம்ம கம்பெனி நேம் சென்சி. Okay okay. ம்.
இந்த 2 மிஷினும் அவங்க வாங்கணும். வாங்கி அதை முதல்ல தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் போய் அப்ரூவல் வாங்கணும். ரெண்டாவது எந்த ஆர்டிஓ லிமிட்டுக்கு உள்ளாடி அந்த சென்டர் வைக்க போகிறாங்களோ அந்த ஆர்டிஓ கிட்ட போய் ஃபீஸ் கட்டி இந்த கொஞ்சம் பேப்பர்ஸ் இருக்குது, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணியாச்சுன்னா அந்த ஆர்டிஓ டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் சென்னைக்கு அப்ரூவலுக்காக பரிந்துரைப்பாங்க. அந்த சென்னையிலேருந்து 5 வருஷத்துக்கு பர்மிஷன் தருவாங்க. அவங்க தரும்போது ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டு தருவாங்க. அது வழியாக நம்ம சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணிக்கலாம். 5 வருஷத்துக்கு முதல்ல உள்ள பர்மிஷன்.
ஓ, 5 இயர்ஸ் பர்மிஷன். இது ஒரு லாங் ப்ராசஸ் தான்.
ஆமாம், முதல்ல
அப்போ இந்த மிஷினரி வாங்கி பண்ணணும்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இந்த பிஸ்னஸை பண்ணணும் அப்படி என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல அந்த மிஷினரி வேணும், 2 சைஸ் மிஷினரி வேணும், ப்ளஸ் அதுக்கான இடம் வேணும்.
ஒரு லாரி வந்துட்டு நிற்க தகுந்தவாறு உள்ள அளவு ஒரு
ஏன்னா லாரியை நம்ம செக் பண்ணுறதுனால லாரியை ஒரு 8 அடி வேணுமா?
எஸ், 8 மீட்டர் நீளம், ஒரு 10 மீட்டர் நீளமும் ஒரு 5 மீட்டர் அகலமும் உள்ள ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அது பக்கத்தில் ஒரு சின்ன ரூம், இவ்வளோ
8 மீட்ரு, 3 25. ஓ, வழியில் வண்டியை விட்டு பார்க்கும்போது நம்ம செக் பண்ணி கொடுக்கணும்.
செக் பண்ணி கொடுக்கணும்.
அதே மாதிரி உள்ள வேணும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னா, அவரே தான் மிஷினரி வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பண்ணிகிட்டு இருந்த மிஷினை, நிறைய விலையில் பண்ணிகிட்டு இருந்த மிஷினை ஒரு சகாயமான விலையில் பண்ணியிருக்காங்க.
ரோட்டில் நிற்கக்கூடாது, நம்ம சொந்த இடத்துல நிற்கணும்.
பட் இது வந்து உலகத்துக்கு எங்கேயும் தெரியாது. பெருசாக இது ஒரு ரகசியமான பிஸ்னஸாக, மஃபியா பிஸ்னஸாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெரிய அளவு தெரியாது இல்லை.
என்னென்னா இதுலேருந்து என்ன இன்கம் வருதுன்னது வேறு யாருக்கும் தெரியாது. ஏற்கனவே சென்டர் வச்சுருக்கக்கூடியவங்க தான் நிறைய சென்டர் படிப்படியாக ஓப்பன் பண்ணுவாங்களே தவிர புதுசாக வேறு யாரும் ஓப்பன் பண்ணுவாங்க.
ஸோ இவங்ககிட்ட மிஷின் வாங்கினா அந்த மிஷின் நம்ம காரோ பைக்கோ அதில் உள்ள மோட்டர் கூட அதில் கனெக்ட் பண்ணதுக்கான ஒரு விஷயம் டிவைஸ்லாம் நடத்த பார்க்க போகிறோம். அதை கனெக்ட் பண்ணுவாங்க. அதிலேருந்து அந்த பொல்யூஷன் அது என்ன நச்சு வாயு ஆக்சுவலாக இருக்கும்.
இப்போ பெட்ரோல் வெஹிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு, நம்ம இந்திய கவர்மெண்ட்டு சொல்லியிருக்கக்கூடியது carbon monoxide, carbon dioxide, hydrocarbon, O2, இந்த 4 கேஸும் அதில் எவ்வளவு இருக்குன்னது ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு லிமிட்டு கொடுத்துருப்பாங்க. BS6க்கு லிமிட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், BS4க்கு அதை விட கூட கொஞ்சம் இருக்கும், BS3க்கு அதை விட கொஞ்சம் கூடுதல் இருக்கும். ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கு நம்பரை நம்ம ஆன்லைனில் போட்ட உடனே அதோட டோட்டல் டீட்டெயில்ஸ் வந்துடும். இந்த வெஹிக்கிள் இந்த வருஷம் மேனுஃபேக்சரிங் பண்ணது, இதுக்கு இவ்வளவு பொல்யூஷன் நார்ம்ஸ்னு. அதை விட கம்மியாக இருந்தாச்சுன்னா பாஸ் சர்டிஃபிகேட் வரும், அப்படி இல்லாட்டா ஃபெயில் சர்டிஃபிகேட் வரும்.
பா மீன்ஸ்
அந்த லிமிட்டுக்கு உள்ளாடி இருந்தால் பாஸ் சர்டிஃபிகேட் வரும்.
என்ன சொல்லி பாஸ் பாஸ் பாஸ்.
பாஸ், அந்த பாஸ் சர்டிஃபிகேட் 6 மாதம் வேலிடிட்டி இருக்கும்.
ஓ
லேட்டஸ்ட் வெஹிக்கிளாக இருந்தால் 1 இயர் வேலிடிட்டி இருக்கும்.
ம் ம்
இல்லாத வண்டி ஃபெயில் இதில் இருக்கும். அதை நம்ம சரி பண்ணி ஓட்டணும். அந்த ஃபெயில் வண்டிகளை ஓரங்கட்டுறதுக்காக தான் இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டை கம்பல்சரியாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த அதிக புகை வரக்கூடிய வண்டிகளை அப்பளம் ஓரங்கட்டி கிளியர் பண்ணதுக்காக.
இது நாட்டுக்கும் முக்கியம்தான். நாட்டுக்கும் ஒரு மிக முக்கியமான விஷயம் தான் இது. கண்ட்ரோல், ஒரு அரசாங்கம் ஒரு கண்ட்ரோல் கொண்டு வராங்கன்னா மனுஷன் உயிரோடு இருக்கணும் முதல்ல. அதுக்கு தான் முதல் சட்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து கார்பன் நமக்கே தெரியும், எடுக்கிறோம், மூச்சு விடும்போது ஆக்சிஜன் போகுது, கார்பன் டை ஆக்சைடு வெளியில் தான் வருது ஆக்சுவலாக.
இப்போ
இது கூட அதில் டை ஆக்சைடு ட்ரை ஆக்சைடுன்னு மாறும்போது கூடுதல் விஷயங்கள் வந்து அதில் இருக்கும்.
நீங்கள் சாப்பிடாம நீங்கள் வந்து ஒரு 15 நாள் இருந்துக்கிடலாம், தண்ணி குடிக்காமல் ஒரு 5 நாள் இருந்துக்கிடலாம், சுவாசிக்காமல் நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வரை இருக்க முடியாது.
பொல்யூஷனை இருக்க முடியாது.
அதை நம்ம சுவாசிக்கக்குள்ள காற்றில் அந்த நச்சுத்தன்மையெல்லாம் வரதை அதை ஸ்டாப் பண்ணணுன்னதுக்காக தான் கோர்ட்டு இப்போ வந்து அவசரமாக சொல்லியிருக்கக்கூடியது.
வந்துடும்.
எந்தெந்த ஏரியாவில்,
இந்த டெல்லியில் தான் இது பயங்கர விழிப்புணர்வாக கொண்டு போகிறாங்க டெல்லி கவர்மெண்ட்டு ஃபஸ்ட்டு.
டெல்லியில் மட்டும் இல்லை, இது இந்தியா முழுவதுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இப்போ கொண்டு வராங்க. டெல்லியில் என்ன வண்டிக்கு எண்ணிக்கை கூடுதல்
ஓகே ஓகே, ரொம்ப ஓரமாக பேசினா நிறைய பேசிகிட்டே இருப்போம். அடுத்து நமக்கான தொழில் வாய்ப்பை பற்றி பேசுவோம்.
நமக்கான.
நமக்கான தொழில் வாய்ப்பை சார்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று ரெண்டு விஷயங்களை சொன்னாங்க. அதை நான் லேசாக சுருக்கமாக சொல்கிறேன், விளக்கமாக ரெண்டாவது கேட்டுக்குவோம்.
இருங்க, கட் பண்ணிவிட்டு இதை அடுத்த வீடியோ எடுக்காத.
இதை வந்து நம்ம எப்படி வணிகப்படுத்தலாம், ஆப்ரேட்டர்களுக்கு கொடுக்கலாம்னு உள்ளது தான் என்னுடைய எண்ணம். அதுதான் சார்ட்ட பேச வந்தேன்.
ஒரு நீங்கள் ரெண்டு மாடல் என்கிட்ட பேசியிருந்தீங்க சார், ரெண்டு மாடலையும் லேசாக சொல்லியிருக்கோம்.
ம். இப்போ டோட்டலாக ஒரு சென்டர் வைக்கிறதா இருந்தாச்சுன்னா, நீங்கள் ஒரு ஓப்பன் ஸ்பேஸும் ஒரு சின்ன ரூமும் கரண்ட் கனெக்ஷனோட ஒரு இடத்த ரெடி பண்ணி தந்தாச்சுன்னா, நம்ம கம்பெனி சார்பாக டோட்டலாக உங்களுக்கு வச்சு தரதா இருந்தால் 4,80,000 ரூபாய் வரும், இன்க்ளூடு ஜிஎஸ்டி. அதுக்கு தேவையான கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு, நெட்டு கனெக்ஷன், அதுக்குள்ள RTO fees, RTO approval, transport commissioner approval எல்லாம் சேர்த்து எல்லாமே ரெடி பண்ணி தரதுக்கு 4,80,000 ரூபாய் ஆகும். நீங்கள் அந்த ஒரு இடமும் ஒரு ஸ்டாஃபும் ரெடி பண்ணி தரணும்.
ம்.
ஓகே, இது அது
ஒரு இடம் கொடுக்கணும், ஒரு ஸ்டாஃப் ரெடி பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் அதுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுத்து, எல்லா சர்டிஃபிகேட்டையும் பெர்மிஷனும் வாங்கி கொடுத்து, லைசன்ஸ் அத்தாரிட்டியாட்டு கொடுத்து, 5 வருஷத்துக்கும் கொடுத்து பண்ணி கொடுத்துருவாங்க.
அந்த ரெடி பண்ணி
அந்த சிஸ்டத்துலேருந்து பிரிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு பிரிண்டர் மிஷினும் அது யார் கொடுப்பாங்க? நீங்கள் தானே கொடுப்பீங்க.
பிரிண்டர் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் லோக்கல்லேருந்து ஒரு ஸ்டாஃப் வேணும்.
ஒரு ஸ்டாஃபை போட்டு நம்ம பண்ணிக்கலாம்.
ம்.
இது ஒரு மாடல்.
ம்.
5 lakhs வந்து கிட்டணும். அது இப்போ 4.80 நான் மாற்றிருக்கேன். 5 லட்சம் சொன்னாங்க சார், கொஞ்சம் குறைங்க சொன்னால் அவருக்கு இருபது குறைச்சிருக்காரு.
ம்.
4.80ன்னு நம்மகிட்ட சொன்னார், அப்படிதானே?
ஆமாம்.
480 சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம இப்போ உடனே நம்ம முடிவெடுக்க முடியாது. இன்னொரு மீட்டிங் வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் வச்சு அவர் கூட உட்காந்து நிறைய கேட்டு
இது ஒன் டைம் தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வேறு பிஸ்னஸை போல் நம்ம வந்து அடிக்கடி சின்ன சின்ன இது பண்ண ஒன் டைம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட். அதுக்கப்புறம் உங்களுக்கு செலவு அந்த இடத்தோட வாடகை வரும், ஸ்டாஃபோட சேலரி வரும்.
இதுக்கான ஆர்டிஓ ரிலேட்டட் பிஸ்னஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம் தானே?
தாராளம் பண்ணிக்கலாம்.
என்ன மாதிரி இருக்கும் அது?
நீங்கள் இது பார்த்தீங்கன்னா, இது கூடால நல்ல பிஸ்னஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம பொல்யூஷனை மெஷர் பண்ணுவோம். இந்த இன்ஜினை க்ளீன் பண்ணதுக்கு, அந்த வெஹிக்கிளில் பொல்யூஷன் கூடுதல் வந்தால் அதை க்ளீன் பண்ணதுக்கு என்ன ஒரு மிஷினரிஸ் இருக்குது. அதெல்லாம் ரேட்டு ரொம்ப கம்மி தான், ஒரு 50,000 ரூபா பக்கத்தில் வரும். அந்த புகை கூடுதலாக வர வண்டிக்கு ஒரு half an hour run பண்ணி நீங்கள் அந்த மிஷின் வழியாக ஆப்ரேட் அந்த மிஷினில் போட்டிங்கன்னா அந்த இன்ஜினுக்கு உள்ளாடி இருக்கக்கூடிய சைலன்சர் வரை இருக்கக்கூடிய பொல்யூஷன் அவ்வளோத்தையும் வெளியே தள்ளிடும்.
அதுக்கு என்ன சார்ஜ் வாங்கலாம்?
அது ஒரு வண்டிக்கு 1500. அதுக்கு கவர்மெண்ட் எவ்வளோ நீ ஃபிக்ஸ் பண்ணலை. எவ்வளோ நேரம் நீங்கள் நிறைய டஸ்ட் இருக்க ஒரு லாரியை விட்டீங்கன்னா 3000 ரூபா வரை வாங்குவாங்க. எதுக்காகனா அந்த வண்டி ஒரு 5000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் ஓடின உடனே நிறைய புகை வந்துடும். அந்த புகையை க்ளீன் பண்ணிக்கிட்டு ஓட்டினீங்கன்னா உங்கள் வண்டிக்காரங்களுக்கு மைலேஜ் கூடுதல் கிடைக்கும். வண்டிக்காரங்களுக்கு ஒரு யூஸ், சுற்றுப்புறம் சீர்கெடாது. அது பொல்யூஷனை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு அது கூடால ஆட் பண்ணிக்கலாம்.
அது அந்த மிஷின் யார் கொடுக்குறாங்க?
அது நம்மக்கிட்டே இருக்குது.
நம்மகிட்டே கொடுக்கலாம்.
35,000 ரூபாயிலிருந்தே இருக்குது. 35,000 ரூபாய்க்குள்ள மிஷினரிஸ் போட்டிங்கன்னா ஒரு வெஹிக்கிளை இதுக்கு வந்து கவர்மெண்ட்டில் நீங்கள் எங்கேயும் அப்ரூவல் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்கும் டீசலுக்கு வேறு, அதுக்கு வேறு வேறு. இல்லை இல்லை இல்லை, நான் கேட்குறது ரெண்டும் வேறு வேறையான்னு கேட்குறேன். மிஷின் டீசலுக்கும்.
ஒரே மிஷினரிஸ் தான், ஒரே மிஷினரிஸ் தான்.
ஓ, ஸோ இப்போது
அதுக்கு பேர் கார்பன் டீகார்பனைசிங் மிஷின். அதோட டீகார்பனைசிங் மிஷின்,
என்ன மாதிரி டீகார்பனைசேஷன் குறைக்கக்கூடியது. ஸோ இப்போ அது அப்போ கூடுதல் ஒரு பிஸ்னஸ் அதில் ஆட் ஆகுது.
அது க்ளீன் பண்ணக்கூடியது.
இன்னும் என்ன இருக்குது?
இது போக இப்போ நீங்கள் அது கூட இன்சூரன்ஸ் வச்சுக்கலாம். வெஹிக்கிளில் நீங்கள் அதில் இடம் இருக்கிறதுனால ஒரு மெக்கானிக் செட் அது கூடால வச்சுக்கலாம்.
ம்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது இன்சூரன்ஸ் அது கூடாலே நம்ம பொல்யூஷன் சென்டர் வச்சுருக்கவங்க நிறைய பேர் இன்சூரன்ஸ் அது கூடால கொடுக்காங்க.
வச்சுருப்பாங்க. ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஜிபிஎஸ் எல்லாம் அது வந்து இப்போ ஜிபிஎஸ் மாட்டக்கூடியது, ரிஃப்ளெக்டர் ஓட்டக்கூடியது, அதெல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொல்யூஷன் சென்டர்காரங்க ஆல்ரெடி வச்சுருக்கக்கூடிய பிஸ்னஸ்.
ஆர்டிஓ ஒர்க்கு ரிலேட்டட் ஒர்க்கு என்ன இருக்கும்? ஆ. ம் வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன தொழில் இல்லை, உப தொழில்களும் இணைந்துள்ள ஒரு தொழில் தான்.
ஆமாம், அது கூட.
இன்னும் ஒருத்தனுக்கு 5 லட்ச ரூபா பண்ண முடியல, நீங்கள் அடுத்ததாக இன்னொரு மாடல் என்ன சொல்கிறீங்க?
ம். இது ஒருவேளை அவங்களுக்கு பண்ண முடியலைன்னா அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சப்சிடியோட லோன் கொடுக்குறாங்க.
ம்.
25லேருந்து 30% மானியத்தோட லோன் கொடுக்குறாங்க. அதுக்குள்ளதுக்கு மாவட்ட தொழில் மைய அதிகாரியை பார்த்து நம்மளோட கொட்டேஷன்லாம் கொடுத்து அவங்களுக்கு வழிமுறை பண்ணி கொடுக்கலாம்.
ஓ, இதில் அது பேர் எம்ஐ, அது என்ன சொல்லுவாங்க, எம்ஐஎஸ்சியா?
அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலை, அதுக்கு பேர் டிக்கு, மாவட்ட தொழில் மையம்.
டிக்கில் போய் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு என்ன செய்ய என்ன ஒரு சப்போர்ட், ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு கண்டிப்பாக.
சிறு தொழில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு
அதாவது சில பேருக்கு அந்த வழிமுறை தெரியாமல் இருந்தால் நம்ம அதை சொல்லி ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். பண்ணி கொடுத்து அதை என்ன சொல்லுவாருன்னா 6 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். அந்த 6 லட்ச ரூபா லோனில் இவருக்கு 4.80 போக ஜிஎஸ்டி போக என்ன உண்டுமோ அதை வந்து ஜிஎஸ்டி கட்டணும்ல, அது போக உள்ள பேமெண்ட் கூட திருப்பி தர வாய்ப்பு இருக்குது. எலிஜிபிலிட்டி உள்ள படிச்சுட்டு இது யார் மாதிரி உள்ள நிறைய நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்யணுன்னா குவாலிஃபிகேஷன் என்ன இருக்குது
இப்போ டிப்ளமோ ஆட்டோமொபைல் மெக்கானிக் முடிச்சிருப்பாங்க, ஐடிஐ மோட்டார் மெக்கானிக் முடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கவர்மெண்ட்டில் உடனே லோன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா இது அவங்க படித்த ரிலேட்டிவாக உள்ளது.
சார்? அவர் ஓனர் இல்லாமல் வேறு யாராவது ஒரு ஸ்டாஃப் இருந்தாலும் போதும் தானே, அவங்க பேரில் தான் லோன் வருமோ?
லோன் வந்து ஓனர் பேருக்கு தான் வரக்கூடியது.
ஓனர் பேர் தான் வரும். ஸோ நம்ம பிள்ளைங்களை இன்ஜினியர் படிக்க வச்சுருப்போம், பாலிடெக்னிக் படிக்க வச்சுருப்போம், மெக்கானிக்கலாக இருக்கும்.
நீங்கள் லோன் வாங்குறதுக்கு அதுதான் எலிஜிபிள்னு இல்லை. நீங்கள் ஒரு 10th முடிச்சிருந்தாலே நான் இந்த தொழில் வைக்க போகிறேன், அதுக்கு இவ்வளோ கொட்டேஷன் ஆகுது அப்படின்னு நீங்கள் டிக்கில் கொடுத்தாலே கண்டிப்பாக.
இது ஒரு அடிஷனல் eligibility. அந்த கன்சர்ன் பேங்க் மேனேஜர் மனசு வைக்கணும், அதுதானே?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவ்வளோதான். இருந்தாலும் நம்ம அதை மூவ் பண்ணலாம், ஒரு வாய்ப்பு இருக்குது. இது போக அடுத்தது செகண்ட் திங், ஒரு பாதி அமௌண்ட்டு ஏதோ
இப்போ அப்படி யாருக்காவது என்னால் இவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ண முடியல, ஒரு பாதி அமௌண்ட்டு தான் பண்ண வேண்டியது இருக்குன்னா நம்ம ஒரு ஷேர் ஹோல்டர் அவங்க 50-50 எட்டு போட்டு எவ்வளோ டோட்டல் செலவாகுதோ அதில் கம்பெனிலேருந்து 50 போட்டுருவோம், நீங்கள் பேலன்ஸ் 50 போடணும், வரக்கூடிய இன்கமில் 50-50.
50-50. ஸோ that அவர் ரெண்டாவது ஒரு மாடல் சொல்கிறாரு என்னென்னு கேட்டிங்கன்னா, நேர் பாதி அமௌண்ட்டை கொடுத்துடணும், மிஷினரி ஆன அமௌண்ட் அவருக்குள்ளே கொடுத்துருவாரு. அவர் 2.5 லட்ச ரூபா நம்ம கொடுக்கதா இருந்தோன்னா அதில் என்ன லாபம் வருதோ அது 50-50ன்னு சொல்லிட்டார். அதெல்லாம் நம்ம ரெண்டாவது ஓரமாக ரெண்டாவது பேசிக்கலாம். இப்போ வந்து இந்த பிஸ்னஸ் வந்து புது பிஸ்னஸாக இன்ட்ரடியூஸ் ஆகுது. இப்போ புதுசாக நம்ம உள்ளே கொண்டு போகிறோம். கவர்மெண்ட் வந்து இந்த இன்னும் ஃபோர்ஸ் பண்ணி போகக்கூடிய சமயத்தில் இதை மார்க்கெட்டிங்னு உள்ள ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும்? மார்க்கெட்டிங்
இதுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங்னு போக வேண்டாம். உங்களை தேடி தான் 4 பேர் வருவாங்க. சாரி, உங்களை தேடி தான் ஒரு நாளைக்கு 20 பேர் 30 பேர் வருவாங்க. நீங்கள் வீட்டில் சென்டரை பூட்டிட்டு வந்த பிறகு ஃபோன் போட்டு சொல்லுவாங்க, நாளைக்கு நான் இன்னும் இவ்வளோ சர்டிஃபிகேட் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு சர்டிஃபிகேட் வேணும்.
அதான் எந்த அளவுக்கு?
நீங்கள் யாரையுமே தேடி போக வேண்டாம்.
ஆமாம், வண்டி
ஆனால் நீங்கள் முதல்ல கொஞ்சம் விளம்பரப்படுத்தணும். இந்த தாலுகாவில் இந்த ஏரியாவில் நம்ம பொல்யூஷன் சென்டர் வச்சுருக்கோம் அப்படின்னது வண்டிக்காரங்களுக்கு தெரியணும்.
இருக்குன்னு.
தெரிஞ்சாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக வந்துட்டு இருப்பாங்க.
ஆமாம், அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த மார்க்கெட்டிங் ஒரு ஆள் இருக்காங்க, இதுக்கு மறைமுகமாக ஒரு ஆள் இருக்காங்க.
ம்.
சொல்லுங்கள் பார்ப்போம்.
போலீஸ்காரங்க.
ஆ.
இந்த திட்டத்தை பெரிய சக்ஸஸ் பண்ணால் போலீஸ்காரங்க தான் சொல்ல முடியும்.
அது ஆர்டிஓவே இப்போ ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு ஏரியாவும். அவங்க ஒரு வண்டி இப்போ அது போக இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து இன்சூரன்ஸு ஒரு இதுக்கு கிளைம் பண்ண போகிறீங்க, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லாட்டா நீங்கள் எத்தனை லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் எடுத்தாலும் கிளைம் பண்ண முடியாது.
ஓ
அந்த வெஹிக்கிளுக்கு ஒரு சின்ன தட்டுப்பட்டுட்டு ஒரு பொருள் டேமேஜ் ஆகிட்டு நீங்கள் கொண்டு சப்மிட் பண்ணும்போது பொல்யூஷன் சர்டிஃபிகேட் வேல்யூவில் இருந்தால் மட்டும்தான் இன்சூரன்ஸ்காரங்க இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க.
ஓ ஓ
அது ஒரு இம்பார்ட்டண்ட்.
ஆமாம், அவன் இன்சூரன்ஸ் போட்டவன் எப்படி கொடுக்க முடியாதுன்னு தான் பார்த்துட்டு இருப்பான். எந்த காரணம் கணக்கில் இது ஒரு காரணமாக இருக்கும்.
ம். கண்டிப்பாக இது ஒரு காரணம். அதனால அந்த பொல்யூஷன் இது வந்து லைவ்ல நீங்கள் வச்சுக்கூடிய லைசன்ஸ் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே போல் அந்த வெஹிக்கிளுக்கு பொல்யூஷன் சர்டிஃபிகேட்
ஸோ இதில் ஏமாற்றலாம் முடியாது. சும்மா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறதெல்லாம் செய்யவே முடியாது.
அப்படி முடியும். நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் ஜெனரேட் பண்ணது ஆர்டிஓ சர்வரில் ஜெனரேட் பண்ணுறீங்க, அது கவர்மெண்ட்டோட சர்வர். நீங்கள் இதில் சர்டிஃபிகேட் போட்டு இந்த சர்டிஃபிகேட் ஜெனரேட் ஆன அடுத்த செகண்டு இந்தியா முழுவதும் இருக்க எல்லா ஆர்டிஓ சர்வர்லேயும் அது போயிடும். அந்த வெஹிக்கிள் இத்தனாம் தேதி வரை லிமிட் இருக்குது.
இது எப்படி சிஸ்டமும் இந்த உங்கள் மிஷினரும் பேர் ஆகும்?
அது இப்போ ஒருத்தங்க புதுசாக நீங்கள் ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம ஃபீஸ் கட்டுவோம். 10,400 ரூபா ஒரு ஐடிக்காக நம்ம ஃபீஸ் கட்டி எடுக்கோம் ஒரு சென்டருக்கு. அந்த ஐடி தரும்போதே ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை நமக்கு தந்துடுவாங்க. கவர்மெண்ட் வெப்சைட்டில், இந்திய கவர்மெண்ட் வெப்சைட்டில் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு தந்திருப்பாங்க. அதில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி வெஹிக்கிள் நம்பர் மட்டும் கொடுத்த உடனே மீதி எல்லா டேட்டாவுமே அந்த ஆர்டிஓ சர்வர்லேருந்து உங்களுக்கு வந்துடும். அந்த வண்டி என்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு, என்ன வண்டி, என்ன மாடல், இதோட ஓனர் யார், இதுக்கு இன்ஜின் நம்பர் என்ன, சைஸ் நம்பர் என்ன, இதுக்கு பொல்யூஷன் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னது வரை அதில் வந்துடும். வந்த உடனே நம்ம அதை கிளிக் கொடுத்துட்டு மிஷினரிஸை வச்சு நம்ம வெஹிக்கிளை செக் பண்ணுவோம். என்ன ரீடிங் வருதோ அந்த ரீடிங்கை அதுக்கு கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்லேயே அந்த சாஃப்ட்வேர் இருக்குது. அதை கொடுத்த உடனே அந்த மிஷினில் இருக்கக்கூடிய ரீடிங் அப்படியே
அந்த மிஷினுக்கும் உங்கள் சிஸ்டத்துக்கும் கனெக்ட் இருக்குமா?
கனெக்ட் இருக்கும்.
அதான் கேட்குறேன்.
அது தனியாக ஒரு மிஷின் கண்டிப்பாக நெட் கனெக்ஷன் வேணும்.
இன்டர்நெட்லாம் வேணுமா இதுக்கு? நெட்டு இருக்கணும்.
ஏன் நெட் கனெக்ஷன் இருந்தால் தான் அந்த ஆர்டிஓ சர்வர் கூடாலே அது லிங்க் ஆகும்.
ஸோ ஒரு நெட்டு கனெக்ஷனும் நெசசரி
கண்டிப்பாக வேணும். நெட் கனெக்ஷன் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்கக்கூடியது.
இருக்கணும், அப்போ தான் அது பேர் ஆகும்.
அந்த ரீடிங் அங்கே அப்படியே ரன்னிங்.
ஸோ ரெண்டு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம வந்து விவாதிப்போம். இன்னும் அது எப்படி வண்டியில் வந்து செக் பண்ணணுன்றது அடுத்த ஒரு ட்ரையல் இருக்குது. இது நம்ம ஒரு தளம் உருவாக்கி பண்ணுவோம். தமிழ்நாட்டில் எப்படி இப்போ ஒரு தாலுக்குக்கு எத்தனை பேர் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது டோட்டலாக ஒரு 540 சென்டர் இருக்குது. கவர்மெண்ட் சைடு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 500 சென்டரை 5000 சென்டரை ஆக்கணும், அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆர்டிஓவும் ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு ஆர்டிஓக்கும் அவங்க அபிஷியலாட்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க. பொல்யூஷனால் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, எவ்வளவு ஒவ்வொரு ஏரியாவில் வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கோ அதை பொறுத்து பொல்யூஷனுக்கு சென்றிருக்க எண்ணிக்கையை நீங்கள் கூட்டுங்க, கண்டிப்பாக இந்த சென்ட்ரு மினிமம் 5000 சென்டர் வரணும்னு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஒவ்வொரு ஆர்டிஓவுக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காங்க.
இப்போது கொடுத்தாலும் கூட சார், நம்ம இப்போ வந்து தாலுக்கு ஒன்றுன்னு கொடுக்கறது வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் என்னட்ட கேட்டிங்கன்னா, கல்குளம் தாலுக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கல்குளம் தாலுக்குன்னா இந்த பக்கத்தில் போனால் வில்லுக்குறியில் ஒன்று இருக்கும், அடுத்தது தக்கலையில் ஒன்று இருக்கும், அடுத்தது வேறு வேறு.
நீங்கள் ஒன்றே ஒன்று ஸ்டடி பண்ணணும். கல்குளம் தாலுகானி பார்த்தீங்கன்னா இப்போத்த டோட்டல் நீங்கள் வெப்சைட்லேயே பார்க்கலாம், எவ்வளோ டூ வீலர் இருக்குது, எவ்வளோ த்ரீ வீலர் இருக்குன்னு.
ம்
டோட்டல் பார்த்தீங்கன்னா மினிமம் 10 லட்சம் வெஹிக்கிள் கல்குளம் தாலுகாவுக்கு உள்ளாடி இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
அந்த 10 லட்சம் வெஹிக்கிளில் ஒரு 5 லட்சம் வெஹிக்கிள் வந்து 1 இயர் வேலிடிட்டி வரும். லேட்டஸ்ட் வெஹிக்கிளுக்கு 1 இயர் வேலிடிட்டி. மீதி 5 லட்சம் வெஹிக்கிள் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா சர்டிஃபிகேட் எடுக்கக்கூடியது. இந்த 10 லட்சம் வண்டியுமே நீங்கள் 1 இயர்னு வச்சுக்கிடுவோமே, 1 இயருக்கு ஒருக்கா அந்த 10 லட்சம் வண்டியும் டெஸ்ட் பண்ணணும்னா எத்தனை சென்ட்ரு வேணும்? நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள்.
இல்லை இல்லை, லாட் ஆஃப் வேணும். நான் இப்போ அதை தான் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, நம்ம தாலுக்கு ஒன்றுன்னு கொடுக்கக்கூடாது.
ஆ.
இதை ஒரு தாலுக்கு எடுத்துக்கிட்டிங்களா, ஒரு பெரிய தாலுக்கா இருக்கும்.
ம். ம்.
அதிசீஸ்வரம் தாலுக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நாகர்கோவில்லையே வந்து 2-3 எண்ணம் வைக்கணும்.
வெஹிக்கிளுக்கு எண்ணிக்கையை பொறுத்து. ம். கண்டிப்பாக.
அதே மாதிரி வந்து கொட்டாரத்தில் ஒன்று வைக்கணும், அதிசீஸ்வரத்தில் ஒன்று, அளவுப்புறத்தில் ஒன்று, சுசீந்திரத்தில் ஒன்று.
ம். ம்.
இதே மாதிரி வருங்காலத்தில் யாரோ ஒருத்தர் வைக்க போகிறாங்க, சரியா?
கண்டிப்பாக வைக்க போகிறாங்க. அதான் நம்ம.
அப்போ என்னன்னு கேட்டால் எங்கள் ஆப்ரேட்டர் ஒரு ஏரியாக்குள்ளே தான் பார்ப்பான், ஒரு பெரிய பெருசாக போய் பார்க்க முடியாது.
ம்.
அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம தாலுக்குன்னு உள்ளதை விட டவுனாக பிரிக்கணும். அந்த மக்கள் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் எண்ணிக்கை அடிப்படையில் நம்ம வந்து முதல்ல பிரித்து ஒர்க் பண்ணிடுறோம்.
வெஹிக்கிள் எண்ணிக்கை இருக்கக்கூடியதை பிரிக்கணும். ம்.
ஒர்க் பண்ணிவிட்டு ரெண்டெண்ணம் எடுத்தாலும் எடுத்துகிட்டு போட்டோம், ஒன்று எடுத்துகிட்டு போட்டோம், ஒன்றே எனக்கு 2 தாலுக்கு வேணும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாலும் நம்ம சர்வீஸாக கொடுப்போம்.
தாராளம் எடுத்துக்கலாம்.
பட் இதை பிரிக்கும் போது ஒரு இடத்துல இறங்கிட்டோன்னா அந்த இடத்துல நம்ம தான் ஐடென்டிஃபிகேஷனாக இருக்கணும், லேண்ட்மார்க்காக இருக்கணும் எந்த பிஸ்னஸ்லேயுமே.
ம். ஆமாம் ஆமாம்.
வந்து உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டால் நாகராஜன் வீட்டுக்கு அடுத்து ஆரம்பம் இருக்குன்னு சொல்லக்கூடாது, ஆரம்பத்து வீட்டுக்கு அடுத்து நாகராஜன் இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்துடணும்.
ம். ஆ.
நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அதுதான் வந்து ரீச் அந்த கோலை ரீச் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். ம். ஆமாம்.
ஸோ that அந்த அளவில் நம்ம என்ன செய்யணும்னா பறந்து விரித்து எல்லா இடத்துலையும் நம்ம ஆட்களே உள்ளுக்கு இருந்துட்டோன்னா வேறு ஒருத்தன் வரமாட்டான்.
ம்.
இன்னொருத்தன் வந்தாலும் நம்ம காம்படிட்டிவில் நம்ம தான் பழைய ஆளாக இருந்துகிட்ருப்போம்.
ஆமாம். ம்.
ஒரு பிஸ்னஸ் இதே மாதிரி கவர்மெண்ட் வரும்போது அது ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய தான் வரும். ஆனால் இது சேட்டு மாதிரி எப்படி வட்டிக்கு கடன் கொடுத்துட்டு எவனுக்கு எங்கேருந்து பணம் வருதுன்னு சொல்லலையோ அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் இது ரகசியமான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லை சார்?
அதாவது அதுலேருந்து என்ன இன்கம் வருதுன்னதை எந்த பொல்யூஷன் சென்டர்காரங்களும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
இன்கம் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஒருத்தனுடைய திறமை ஒரு ஆஃபீஸை வச்சுட்டு அதில் எப்படி வேல்யூ ஆடட் பண்ணிகிட்டு இருக்கானோ அங்கே தான் திறமை இருக்கும், அங்கே தான் திறமை இருக்கும்.
அது ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக.
அங்கே இப்போ நான் இந்த எங்கள் தலை மக்களுக்கு என்ன சொன்னோம்னா ஆன்லைன் ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
அதில் பிஸ்னஸ் பண்ண வாங்கன்னு கேட்டான்.
ம்.
10 பேர் தான் வந்தாங்க.
ம்.
வெறும் 10 பேர் தான் அந்த குரூப்பில் இணையும் போது இந்த 10 1000 ஆக்க எனக்கு தெரியும்னு போட்டேன்.
ம்.
தெரியும் போட்டு நாங்கள் சில பிஸ்னஸ்கெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
எல்லாத்துக்கும் என்ன சொன்னோன்னா ஆன்லைன் பிஸ்னஸை வீட்டுக்குள்ளே நீங்கள் படுத்துட்டு பண்ணுங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம போடக்கூடிய ப்ராடக்டை மட்டும் நீங்கள் இது பண்ணுங்கள்.
ம். ம்.
ஒன்றுமே வேண்டாம். எங்கள் ஆட்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா சார், மொபைலில் ஒரு ப்ராட்காஸ்ட் மெசேஜ் இருக்கும், அதில் ஒரு குரூப் இருக்கும்.
ம்.
எங்கள் தெருவில் உள்ள எல்லாருமே நான் கனெக்ட் பண்ணி கூட எல்லாத்துக்கும் நம்பர் இருக்கும். இதில் உங்கள் வெஹிக்கிளை இது பண்ணலாம், பொல்யூஷன்ஸ் பண்ணலாம், உங்கள் சர்டிஃபிகேட் 100 ரூபா தான் போட்டால், நம்ம நாகராஜ் வச்சுருக்கார், நம்ம ஆர்வம் வச்சுருக்கான்னு வருவாங்களா வர மாட்டாங்களா?
ம். கண்டிப்பாக வருவாங்க.
நாங்கள் அப்படியே கீழே பழகிருப்போம். இதே மாதிரி சில பிஸ்னஸ்லாம் சில சின்ன சின்ன ப்ராடக்ட்லாம் போட்டேன். இன்றைக்கி 600 பேர் குரூப்பில் வந்துட்டாங்க.
ம். ம்.
அந்த 600 பேர் பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க.
ம்.
இது என்னுடைய எண்ணம் வந்து 5000 ஆக்கணும். ஏன்னா எங்கள் சமுதாயத்தில் 28,000, இந்த ஃபோன் புக்கில் 28,000 நம்பர் இருக்குது.
ம்.
அதில் ஒரு 5000 பேரை கொண்டு வந்துட்டோம்னா இந்த எந்த பிஸ்னஸ் போட்டாலும் சரி, இப்போவுமே நான் எந்த ஒரு ப்ராடக்ட் போட்டாலும் அடுத்த செகண்ட் அது தீர்ந்துடும்.
ம்.
லாபம் நட்டம்லாம் பார்க்கறது இல்லை. அந்த பிஸ்னஸ்னால் சொல்லுவேன், what ever maybe ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே நுழைஞ்சிட்டோம்னா லாபம் நட்டம் என்னென்னு பார்க்காம 5 லட்ச ரூபா முதல் போட்டிருக்கோம், உள்ளே போகிறோம். அதுக்கு அடுத்து என்னென்ன பிஸ்னஸ் அடிச்சுன்னு ஏற்றலாம். ஆனால் அடுத்து ஒரு கொஞ்சம் டிவி அடிச்சுன்னு இருக்கணும் விலையில் தரேன், ஒரு சைடில் வச்சுக்கிங்க.
ம்.
4 ப்ராடக்ட்டை வரக்கூடியவன் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை பார்ப்போம்.
ம். ஓகே.
அவனுக்கு ஒரு சின்ன லிங்கை கொடுங்க. நிறைய மல்டிபிள் பிஸ்னஸ் இருக்குது, விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி.
நான் ரொம்ப அழகாக சொல்லிட்டேங்க, ரொம்ப நன்றி.
சரி,
சரி, எங்கள் சமுதாயத்துக்கு பயன்படட்டும். வெளியில் வந்து இந்த வண்டியை வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
செக் பண்ணுங்க.